கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 நாளாகமம் 17:1. தாவீது தன் வீட்டிலே வாசமா இருக்கிற போது அவன் தீர்க்கதரிசியாகிய நாத்தானை நோக்கி, பாரும், நான் கேதுரு மர வீட்டிலே வாசம் பண்ணுகிறேன், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியோ திரைகளின் கீழ் இருக்கிறது என்றார். தேவன் மகிமை உண்டாகட்டும். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு ஒரு துக்கம் என்னன்னா, நான் நல்ல பெரிய அரண்மனையில் இருக்கிறேன், ஆனா தேவனுக்கென்று ஒரு ஆலயம் இல்லையே என்று அவன் துக்கப்படுவதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். என்னை கேட்டால் நான் சொல்லுவேன், இது ஒரு நல்ல துக்கம், ஒரு ஆவிக்குரிய ஒரு நல்ல துக்கம் என்று சொல்லுவேன். இந்த துக்கம் ஒரு கிறிஸ்தவனுக்கு அவசியம் இருக்கணும். எப்படி தாவீதுக்கு அந்த துக்கம் இருந்ததோ அது போல ஒரு கிறிஸ்தவன் யோசிக்கணும், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என் சக மனிதர் ரட்சிக்கப்படலையே, இன்னும் எத்தனையோ ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்களேங்கிற துக்கம் வேணும். இந்த துக்கம் இருந்ததினால தான் மிஷனரிமார்கள் தாங்கள் பெற்ற இயேசுவை அவர்கள் அவர்களோடு நிறுத்தி கொள்ளாமல் இந்த தேசத்துக்கு வந்து அறிவித்தார்கள். அதனால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பரலோகத்துக்கு நேராய் நடக்கிறோம். இன்றைக்கு நம் கண்களுக்கு முன்பாக ஏராளமான மனிதர்கள் இயேசுவை அறியாமல் போய்கொண்டே இருக்கிறார்கள். நம்ம கார்ல போகும் பொழுது வீதிகளிலே பார்க்கிறோம், தாங்கள் வணங்குகிற தெய்வத்தை நோக்கி தங்கள் உடலை வருத்தி கொண்டு தங்களை துன்புறுத்தி கொண்டு நடந்து போகின்ற எத்தனையோ ஜனங்களை பார்க்கிறோம். தங்களை தாங்களே வேதனைப்படுத்திக் கொள்கிற மனிதர்களை பார்க்கிறோம். பாவத்திலே மாட்டிக்கொண்டு அதில் விடுபட முடியாமல் இருக்கிற மனிதர்களை பார்க்கிறோம். குடியிலே விபச்சாரத்தில் இருக்கிற மனிதர்களை பார்க்கிறோம். நம்ம சக மனிதர்களை பார்க்கிறோம். இவர்களை பார்க்கும் பொழுது, ஐயோ இவங்களுக்கு இன்னும் இயேசு இல்லையே, தங்களை துக்கப்படுத்திக் கொள்றாங்களே, தங்களை தாங்களே கெடுத்துக் கொள்கிறாங்களே என்கிற ஒரு துக்கம் வரவில்லை என்று சொன்னால் நம்முடைய ரட்சிப்பை நாம் சந்தேகப்படத்தான் செய்யணும். ஒரு மனுஷனுக்குள்ளாக சரியான ரட்சிப்பு இருக்கும் பொழுது இயல்பாகவே சக மனுஷனை அவன் நேசிக்க ஆரம்பிக்கிறான். தன் சக மனிதன் எப்படியாவது இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். குறைந்தபட்சம் கண்ணீரோடு அதற்காக ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, உங்களுக்குள்ளே இந்த ஆவிக்குரிய துக்கம் இருக்கிறதா? உங்க சக மனிதர்களுக்கு இயேசுவை சொல்ல வேண்டும் என்கிற ஆசை உங்களுக்கு இருக்கா? என்றைக்காவது இந்த தேசத்துக்காக, உங்க சக மனிதர்களுக்காக, உங்கள் நண்பர்களுக்காக நீங்கள் ஜெபித்திருக்கிறீங்களா? கட்டாயம் அதை செய்யணும். கண்ணீரோடு தேவனை நோக்கி, ஆண்டவரே, ஒருவேளை சத்தியத்தை சொல்ல முடியாத சூழல் உங்களுக்கு இருக்கலாம். ஒருவேளை உங்க சக நண்பர்கள் சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழல் இருக்கலாம். ஆனால் நீங்க அதோடு அல்ல, தேவ சமூகத்திலே நீங்கள் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, என் நண்பனுக்கு ஜெபிக்கிறேன், இன்னைக்கு நான் பார்த்தேன் ரோட்டுல இப்படிலாம் நடந்து போறாங்க, தங்களை தாங்களே வருத்தி கொள்ளுகிறாங்க, துன்புறுத்தி கொள்ளுகிறாங்க, அறியாமல் இருக்கிறாங்க, பேதையான ஜனங்கள், அவர்களை சந்திக்கணுமே என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேசத்துல பெரிய மாறுதல் உண்டாகும். ஜெபிப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.